Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் கலெக்ஷன்ஸாக பட்டு சாரி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து fifty percent, sixty percent, eighty percent அப்படியே குவியல் குவியலாக இருக்குங்க பட்டு சாரி கலெக்ஷன்ஸில். இந்த வாய்ப்பை நழுவ விட்டுட்டா அடுத்தது நம்மளுக்கு வந்து அடுத்த ஃபங்க்ஷனுக்கு தான் இத்தனை கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க முடியுங்க. செம சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே தெறிக்கி விடுது. எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு அழகான ஒரு பேரட் க்ரீனில் ஒரு ராயல் ப்ளூ முந்தானைங்க. அதில் ஒரு லோகோஸ் பட்டு சாரி கலெக்ஷனில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ பியூர் சில்க் மார்க் பொருந்திய சாரீஸ் தாங்க. அருமையாக இருக்குது. இன்னி ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்சிருந்து டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. ஏன்னா இது வந்து போச்சுன்னா மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்காது. சிங்கிள் சிங்கிள் பீசஸில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. அருமையாக இருக்குதுங்க உண்மையிலுமேங்க. ஸோ நிறையா ந- ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு மறுபடியுமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் பட்டு சாரி கலெக்ஷன்ஸில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அருமையாக இருக்குதுங்க உண்மையிலுமேங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாமே பட்டு தாங்க. ஸோ ஏற்கனவே நான் இன்னொரு விலாக் வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஜக்கார்ட் க கலெக்ஷன்ஸ், அதுனா ப்ரைடல் கலெக்ஷன்ஸ்க்கு தனியாக போட்டிருக்கிறேன். இதெல்லாம் கிஃப்ட் சாரிக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ சிம்பிளாக பாருங்கள். பியூர் சில்க் மார்க் பொருந்தியதான். நான் டேகே காமிச்சிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த கலர் கூட. மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான். ஸோ கலர் ஆகட்டும், இந்த சாரீ ஆகட்டும், இந்த ரேஞ்சுக்கு சான்ஸ்லெஸ் சொல்லாங்க. ஸோ இது வந்து பிரைடல் சாரீ. இந்த சாரீ வந்து பிரைடல் சாரின்னே சொல்லலாம். இதில் கலந்து தான் நான் பார்க்குறேன். பிரைடல் சாரீ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னொரு vlogல நான் தனியாகவே போட்டிருக்கிறேன். ஸோ அதை பார்த்துக்குங்க. இதில் வெரைட்டி சாரீ வந்துடும் எப்படியுமே. ஸோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இது மறுபடியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நான் மறு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா வந்து பொங்கல் ஸ்பெஷலாக தான் கொடுத்துருக்குறாங்க இந்த சாரீ. ஸோ அதனால் நான் சொல்கிறேனுங்க. அருமையாக இருக்குது. பியூர் சில்க் மார்க் பொருந்திய கைத்தறி பட்டு சாரீ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
சின்ன சின்ன பார்டர் ஆகட்டும், பார்டர்லெஸ் ஆகட்டும், இல்லை பார்டர்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகட்டும், எல்லாமே இதில் கலந்து வருங்க. அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்குங்க ஒரு பட்டு சாரீ எடுத்து நீங்கள் ஒரு அஹ், பாவாடை தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை எடுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பாவந்தி டிசைன் மாதிரி வருது. முந்தான பாத்திரலாம் கிராண்டாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பியூர் பட்டு சேரீயில் கலர் பாருங்க, பார்டர் பாருங்க, ட்ரெண்டி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு இருக்குங்க. முந்தானி கிராண்டாக தான் இருக்குது. ஸோ சான்ஸ்லெஸ்ங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் இந்த சாரீ எடுத்துருங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அஹ் உண்மையிலுமே இந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு காட்டன் சாரீ எடுக்கிற ரேஞ்சுக்கு தான் நீங்கள் பட்டு சாரீ எடுக்கிறீங்க. நல்லா இருக்கு.
அடுத்தடுத்து ஷாக்காக வருது பாருங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூ நைன் நைன்டி ஃபைவ், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூர் பட்டுங்க. ராயல் ப்ளூவில் முந்தான தள்ள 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 தள்ளன்னு மின்னுதுங்க உண்மையிலுமே. ஐயோ, எழுநூற்றி தொ தொண்ணூத்தொம்பது ரூபாய், எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் பியூர் பட்டுங்க. பாவாடையெல்லாம் எடுத்து தாராளமாக தைக்கலாம். இதுலேயே தாவணியும் வந்துடும், ஜாக்கெட்டும் வந்துடும். ஸோ உண்மையிலுமே நல்லா இருந்ததுங்க. பாவாடை தைக்கலாம், ப்ரொக்கைல்டாக ஏதாச்சும் சுடிதார் மாதிரியெல்லாம் நிறைய டிசைன் பண்ணுறாங்க எடுத்து. ஸோ பட்டில் வேர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக எடுக்கலாம், நல்லா இருக்குது. இதெல்லாம் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ் சான்ஸ்லெஸ். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. மறுபடியுமே எண்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் இந்த மாதிரி இருக்குது பாருங்க. அடடடடா, சிக்ஸ் நைன்டி நைனுங்க. ஐயோ, சூப்பராக இருக்குது உண்மையிலுமேங்க. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. வீடியோ வெளியே வந்ததுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. இல்லைன்னா கண்டிப்பாக இது வந்து சான்ஸ்லெஸ் சான்ஸ்லெஸ். என்ன சொல்றதுன்னே எனக்கே தெரியல. அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பியூர் பட்டா. இது வந்து நீங்கள் கேட்பீங்க எப்படி இப்படி இந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்பீங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட கைத்தறி இருக்கிறனால தான். ஸோ இது வந்து டிஸ்கவுண்ட்க்கு மேலே டிஸ்கவுண்ட் போட்டிருக்கிறனால நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட்க்கு மேலே டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே போடுறோம், அவ்வளோதான் வருமானம். கண்டிப்பாக இல்லைங்க, அதுக்கு மேலேயே வரும். அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்குது பாருங்க.
சொல்ல முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி சிக்ஸ் நைன்டி நைனுக்கு அறுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட்ல. ஸோ இப்போ பார்த்தது எல்லாமே நீங்கள் பியூர் சில்க் மார்க் பொருந்தியதில் தான் பார்த்துருக்குறீங்க. தாராளமாக பிக் பண்ணலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது, அருமையாக இருக்குது. இதில் கொஞ்சம் இது மட்டும் எனக்கு வந்து கொஞ்சம் கேட்டுட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இதில் கலர் ஃபேடான கொஞ்சம் அந்த மடிப்பில் ஃபேடானது இருந்தது. ஸோ இருந்துச்சுன்னா நான் சொல்லிடுவேன் உங்ககிட்ட, கொஞ்சம் இப்படி இருக்குதுங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். கலர் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஸோ வீடியோ காமிச்சிடலான்னு காமிச்சாச்சு. ஸோ இந்த கலர் இந்த சாரீ நீங்கள் தேடும்போது கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ கொஞ்சம் டிஸ்கவுண்ட் ரேஞ்சில் இருக்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம எடுக்கலாங்க கண்டிப்பாக. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இப்போ ஐயாயிரம் ஆறாயிரங்கும் போது இந்த சாரீ நம்மளால எடுக்க முடியுமா சொல்லுங்க? நம்ம வேற பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்கும் போது தாராளமாக பிக் பண்ணிடலாம். ஒன்று என்ன பத்தே எடுக்கலாம், அந்த அளவுக்கு நிறையா இப்போ டிஸ்கவுண்ட்டோட இருக்கு. அது சிங்கிள் பீஸ்ல இருக்கு. ஸோ தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். முடிஞ்சு அந்த சிங்கிள் பீஸுமே போயிருச்சுன்னா அந்த சாரீ கிடைக்காது. ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க. பார்க்க வேண்டியது நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டிய ஸ்பெஷலாக நான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து போடுறேன். பொங்கல் வந்தாச்சு இல்லைங்க, எல்லா அஞ்சு நாளுமே பட்டு சாரியாவே கட்டி கொண்டாடலாம். செம சூப்பரான சாரீஸுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.